Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபரில் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. நம்ம வந்து உள்ளே என்ட்ரன்ஸ் போக முன்னாடியே பார்த்தீங்கன்னா வெளியிலே சாரீஸ் எல்லாம் வந்து நிறைய ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இதில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ் தான். ஏகப்பட்ட ஆஃபர் இருக்குது. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ninety eight rupees, one forty eight rupees அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அழகழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பட்டு பாவாடை சட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டு நூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இதில் சைஸ் கூட நிறைய இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து போட்டுகிட்டே இருக்கிறாங்க. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஒன் ஃபார்ட்டி எயிட் தான். இது கொஞ்சம் மேலே வந்து ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. கீழே பாட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு காட்டனில் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க, அழகாக இருக்குது. இது எல்லாமே நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய் தான் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நீங்களும் டி நகர் போகிறீங்க அப்படின்னா ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைலில் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய இந்த கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸை போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய ஆஃபர் வந்து இந்த ஆடிக்காக போட்டிருக்காங்க. இதெல்லாம் நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய் தான். கீழே பாட்டம் வந்து நல்ல ஒரு காட்டன், மேலே கொடுத்துருக்கிறது வந்து சில்க் மெட்டீரியலில் கொஞ்சம் வந்து நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஒர்க் வச்சது மாதிரி உள்ளதெல்லாம் நிறைய வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. இந்த ஃப்ராக்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வெறும் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் தான். தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு அழகழகான ஃப்ராக்கு நிறைய இருக்குது. One year, two year, three year பேபிஸில் இருந்துட்டு ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ் வரைக்கும் வந்து இந்த மாதிரி தொண்ணூற்றி எட்டு ரூபாயில் நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. இது எல்லாமே தொண்ணூற்றி எட்டு ரூபாய் தான். நம்ம பார்த்துட்டு இருக்க ஒன்று ஒன்றும் தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு தான் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு ரொம்ப கிராண்டான ஃப்ராக்கெல்லாம் ரொம்ப அழகழகாக கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்று என்ன அப்படின்னா நம்ம வந்து இவங்க அந்த பண்டில் வந்து கொட்டும் போதே நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது பேஸ்கெட்டில் எடுத்து போட்டுருவாங்க. நான் இப்போ பேஸ்கெட்டில் எடுத்து போட்டிருக்கிறது தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு கொட் பண்டிலை வந்து கொட்டும் போது நிறைய பேர் எடுத்துட்டாங்க. அதை என்னால் வீடியோவாக எடுக்க முடியலை. அவங்க ஒரு டைமுக்கு தான் அந்த பண்டில் எல்லாமே போடுறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பேஸ்கெட்டில் அப்புறம் எடுத்து போட்டுறாங்க. அதில் இருக்கிறது தான் நீங்கள் அதுக்கப்புறம் எடுக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேஸ்கெட்டில் அந்த மாதிரி தனித்தனியாக வச்சுருக்கிறது தான், அதுலேருந்து தான் எடுத்திருக்கேன். இது போக ஹேங்கர்லேயும் இவங்க வந்து நிறைய ஆஃபர் போட்டு அந்த மாதிரி நிறைய ஃப்ராக்கு, அப்புறம் சோழி அந்த மாதிரி பட்டதெல்லாம் வச்சுருக்காங்க. அதுவும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வெறும் தொண்ணூற்றி எட்டு ரூபா தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பேஸ்கெட்லேருந்து தான் நான் ஒன்று ஒன்றா எடுத்திருக்கேன். பேஸ்கெட்டில் அடியில் கூட அழகழகான கலெக்ஷன்ஸும் இருக்கும். ஏன்னா அவங்க கொட்டி வச்சிருக்கனால அதில் தெரியாது. இதெல்லாம் பாருங்கள், வெறும் தொண்ணூற்றி எட்டு ரூபா தான். ஒரு ten years twelve years kids போடுறது மாதிரி உள்ளது. அழகாக கொடுத்துருக்காங்க. நைன்டி எயிட் ருபீஸ்க்கு இது ஜார்ஜெட் மெட்டீரியல், தாராளமாக வாங்கலாம். இந்த கலெக்ஷன்லாம் பாருங்கள், வெறும் முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா தான். அழகழகான இது பாருங்க, முந்நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா, முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா அந்த சைடில் இருக்குது. இதெல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஹேங்கர்லேயும் வந்து வச்சுருக்காங்க.
நீங்கள் வந்து போய் போனீங்க அப்படின்னா விசிட் பண்ணி பாருங்கள். அழகழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. என்ன அப்படின்னா கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும், நீங்கள் தான் அதில் பார்த்து எடுத்துக்கணும். இந்த செக்ஷன்லலாம் ரொம்ப கூட்டம் இருக்காது. ஏன்னா அவங்க வந்து இந்த ஆஃபரில் கொட்டும் போது மட்டும் அந்த டைமில் நிறைய பேர் வந்து எடுக்கிறாங்க. இதெல்லாம் ஹேங்கரில் இருக்கிறதெல்லாம் யாருமே பார்க்கல. ஹேங்கர்லேயும் இந்த மாதிரி அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் செட்டோட சேர்த்து அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். த்ரீ நைன்டி எயிட் ருபீஸ் தான். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இதுக்கு ஆப்போசிட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கெல்லாம் சூப்பரான லெஹங்கா மாடல்லாம் த்ரீ நைன்டி எயிட் ருபீஸ்க்கு போட்டிருந்தாங்க. அதுவுமே ஹேங்கரில் மாட்டி வச்சுருக்காங்க. அழகழகாக இருக்குது. நீங்களும் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் போகிறீங்க அப்படின்னா இந்த கிட்ஸ் செக்ஷன்ஸை கொஞ்சம் வந்து போய் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பரான கலெக்ஷன்ஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இது ஆஃபர் டைமில் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இதுக்கு பிறகு போய் செக் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ரைஸில் இருக்காது. இந்த ஆடி ஆஃபருக்காக இது எல்லாமே போட்டிருக்காங்க. ஆடி ஆஃபர் தாண்டி போயிட்டீங்கன்னா இதோட ரேட் எல்லாமே மாறிடும். இந்த லாஸ்ட் டைம் நான் போயிருக்கும்போது அப்படி தான் ஆடி ஆஃபர் கழிஞ்சு திரும்ப போகும்போது எல்லாமே மாற்றி ப்ரைஸ் எல்லாமே ரொம்ப வந்து ஹையாக போட்டிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒர்த்தான ஒரு ப்ராடக்ட். ஹிப் பெல்ட்டோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. அழகாக இருந்துச்சு. இதே மாதிரி லெஹங்கா மாடல்ஸ் எல்லாம் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இங்கே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.